Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு normal blouse எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம எப்படி தைச்சி முடிக்கலான்றதை பார்க்கலாம். நம்ம கரெக்டாக கட் பண்ணி வச்சுட்டு அங்கங்கே நம்ம மார்க் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலேவும் நம்ம ஈஸியாக நம் ஒரு ப்ளவுஸை வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் நார்மல் ப்ளவுஸ்ட்டு ஸ்டிச் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து பேக் சைடு தான் நான் தைக்கிறேன். என்ன அப்படின்னா ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம். ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணி நான் ஒரு லைன் போட்டிருப்பேன். அந்த லைன்லேயே நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் போடணும். அந்த stitching பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எட்ஜில் போடாமல் ஓரளவு கொஞ்சம் நம்மளுக்கு நார்மலாக தையல் போட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எவ்வளோ ப்ளவுஸ் நம்ம தைச்சாலுமேவும் அதில் உள்ள ஃபினிஷிங் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருந்தால் தான் தப்பே இருந்தாலும் அதை கண்டுபிடிக்காத அளவுக்கு நீட்டாக இருக்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் கஸ்டமருக்கு. இப்போ வந்து பேக் பார்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டாக ரெண்டையுமே ஒரு ஒன்றா மடிச்சிங்க அப்படின்னா நம்ம அந்த ஆம் ஹோல் கிட்ட பாருங்கள், அந்த எட்ஜில் எங்கேயுமே நம்மளுக்கு வந்து அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடாது. ஸோ அதை அந்த மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் வந்து பேக் டாட் வந்து நான் இந்த மாதிரி தான் நான் வந்து டிப்ஸ் யூஸ் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணுவேன். ஷோல்ட்ரு ரெண்டையுமே ஃபோல்டு பண்ணி சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நம்ம வந்து டாட் பிடிக்கிறோமோ நார்மலாக வந்து ஒரு மூன்றரை நாலுக்குள்ளே இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறணும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் இன்ச் அளவுக்கு தான் இருக்கணும் அந்த தையல். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பேக் பேக் சைடு ஹிப்பில் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு டாட்டுக்கு பிடிச்சிருப்போம், டாட்டுக்கு மார்க் பண்ணியிருப்போம். அந்த டாட்டில் ஆஃப் இன்ச்சு ரெண்டு சைடுமே ஆஃப் ஆஃப் இன்ச்சு இருந்தால் தான் ஒரு இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் சைடு உள்ள ஹிப்பில் வந்து சுற்றளவு எவ்வளோன்றதை மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னா இப்போ நம்ம வந்து டாட் பிடிச்ச கீழே ஆஃப் இன்ச் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் நம்மளுக்கு பத்தாமல் போயிடும். அப்போ வந்து நம்ம அந்த மிஸ்டேக் வந்து இல்லாமல் தைக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் ஆஃப் ஆஃப் இன்ச் அளவுக்கு டாட் வந்து மடக்கி பிடிச்சிட்டு ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது. இதில் வந்து டாட்டு ரெண்டையுமே நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறோமா ஒரே இடத்துலன்றது தேவை. அதையும் நம்ம பார்த்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பட்டி நான் தைக்கிறேன். பட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கார்னரில் எட்ஜுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கரை பீஸ் இருக்கும், அதில் வச்சு தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் தைக்கிறீங்க, ஆஃப் இன்ச்னா ஆஃப் இன்ச் அளவுக்கு ஒரு சிசர் கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது அதே மாதிரி lining இல் வந்து சாரி நார்மல் ப்ளவுஸில் பட்டி ஸ்டிச் பண்ணும்போது எந்த பக்கம் வச்சு தைக்கிறோமோ அதே மாதிரி லாஸ்ட்டில் வந்து ஃப்ரண்ட் பார்ட்னா அந்த ஃப்ரண்ட் பார்ட் வச்சு தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ வந்து ரெண்டு lining உமே தைச்சதுக்கப்புறம் இது மாதிரி ரெண்டாக மேப்பாட்டை வந்து கீழே எடுத்து விட்டுட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு கையாலேயே நீங்கள் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டிங்கன்னா போதும், நீட்டாக இருக்கும். நான் வந்து இதில் வந்து ரெண்டு ரெண்டு தையல் போடுவேன். ரெண்டாவது தையல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு கேப்பில் தான் நான் வந்து தையல் போடுவேன். அது வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு இன்னும் நீட்டாகவும் இருக்கும்.
இப்போ வந்து இதில் என்ன மிஸ்டேக் வரும் பட்டி தைக்கும்போது அப்படின்னா, lining ப்ளவுஸ் அப்படின்னா ஒரே பக்கமாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு தப்பு வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இப்போ இது வந்து நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால ரெண்டு பக்கமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் ஃப்ரண்ட் பார்ட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் lining ப்ளவுஸுங்கும்போது நீங்கள் வந்து ஃப்ரண்ட் எதுன்றதை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா மிஸ்டேக் வராது உங்களுக்கு. நான் எந்த இடத்துல சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். இது ஏற்கனவே நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் என்னோடய பேஜில் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஷேப் வந்து போட் மாதிரி இருக்கணும். ஈவனாக எல்லாமே வச்சுக்கோங்க. அன்ஈவனாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஃப்ரண்ட் பார்ட்டை தைக்கும்போது அதே மாதிரி ரைட் சைடு எது லெஃப்ட் சைடுன்றதை எதைன்ற நம்ம மார்க் பண்ணி தைக்கணும். ஒரே பக்கத்தில் வந்து தைக்க தைச்சிட்டோம் அப்படின்னா இதில் வந்து இந்த மிஸ்டேக் வந்து கண்டிப்பாக பிகினர்ஸாக இருக்கிறவங்க அதிகமாக இதில் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. இப்போ வந்து டாட்டு சென்டர் டாட்லேருந்து நான் அளவு ப்ளவுஸில் வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டரை இன்ச் தான். அந்த ரெண்டரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து பிகினர்ஸ் உங்களுக்கு வந்து யூஸாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து டாட்டு எவ்வளோக்கு பிடிக்க போகிறோன்றதை ஃபஸ்ட்டே நம்ம மார்க் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். செகண்ட் டாட் பிடிக்கும்போது நம்ம வந்து அந்த குக்கி பார்ட் இருக்கும்ல, அதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அந்த சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு இதில் எவ்வளோ இன்ச் கொடுத்துருக்குறாங்க, எனக்கு வந்து ரெண்டே கால் இன்ச் அளவு ப்ளவுஸில் இருக்குது, அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இது ரெண்டுக்கு உள்ள கேப் எவ்வளோன்றதை பார்க்கணும். பார்த்துட்டு நீங்கள் ரஃபாக ஒரு ஒரு டாட் போட்டுட்டு இந்த இதில் சென்ட்ரு மா சென்ட்ரு டாட் பிடிச்சிருப்பீங்க, அங்கேருந்து ஆம் ஹோல் சென்ட்ரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைன் போகும். அந்த லைனில் நீங்கள் வந்து மூணாவது டாட் பிடிக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆம் ஹோல் ரெண்டையும் ஒரே மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதில் வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இந்த கப் ஷேப் வந்து இந்த ப்ளவுஸ் அவங்க வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் அவங்களுக்கு இப்போ வந்து நம்ம கப் ஷேப் வந்து இந்த அளவுக்கு போதும். இதே இது ஒல்லியாக இருக்கிறவங்க அப்படின்னா இந்த கப் ஷேப் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்காது போடும்போது. ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்செல்லாம் விட்டுருக்கீங்களா, அதிலிருந்து ஒரு அரை அரை இன்ச்சு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கப் ஷேப் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு டாட் வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். செகண்டு அதே மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம இதெல்லாம் நம்ம லைன் போட்டு கரெக்டாக மார்க் பண்ணி வச்சதுனால நம்மளுக்கு வந்து மிஸ்டேக் இல்லாமல் ப்ரெஷர் இல்லாமல் கரெக்டாக தைக்கிறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ செகண்ட் டாட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். மூணாவது நம்ம தைக்கும்போது இந்த சென்டரில் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல பிடிச்சிட்டு நீங்கள் ஆம் ஹோல் கிட்ட சென்ட்ரு பிடிச்சி இழுத்தாலேவும் லைன் ஒரு கிராஸ் லைன் விழுகும். அதுலேயும் நம்ம மார்க் பண்ணி தைக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடியேவும் எல்லா இடத்துலையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வந்து கன்ஃபியூஷன் தேவையில்ல. கரெக்டாக அந்தந்த இடத்துல நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மூணு டாட்டும் நான் தைச்சிட்டேன். தைச்சதுக்கப்புறம் அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்குது.
ஏற்ற இறக்கல் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே கரெக்டாக இருக்கணும். இதே மாதிரி தான் இன்னொரு சைடும் தச்ச தச்சுக்கிறணும். இப்போ தச்சு முடித்ததுக்கப்புறம் இந்த பட்டி பீஸை வந்து ஒரே இதாக எந்த சைடுன்றதை பார்த்து வச்சுட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணும்போது ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு முன்னாடி, அதாவது எட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கணும். அது மாதிரி இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த டாட்டு வந்து ஃபோல்டு பண்ணி நம்மளுக்கு ஆப்போசிட் தைக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடில் மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு தைச்சிட்டே வாங்க. இதில் என்ன மிஸ்டேக் வரும் அப்படின்னா நம்ம வந்து மே பார்ட்டில் உள்ளதுக்கு தகுந்த மாதிரி பட்டியை வச்சு தைக்கணும். இல்லை அப்படின்னா தைய பட்டிக்கு கீழே தகுந்த மாதிரி நீங்கள் மே பார்ட்டை வச்சு தைச்சிங்க அப்படின்னா கப் ஷேப்பு கரெக்டாக இருக்காது, டவுனாக இருக்கிற மாதிரி இருக்கும், அமுங்கின மாதிரி இருக்கும். இந்த மிஸ்டேக் இல்லாமல் இதை தைக்கணும். இந்த எட்ஜில் உள்ள ட்ரையாங்கிள் ஷேப்பை கட் பண்ணிவிட்டு இந்த டாட் பிடிக்கிற இடத்துல ஒரு சிசர் நட் சிசர் கட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா கப் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக கரெக்டாக இருக்கும். இப்போ பட்டியை ஸ்ட்ரைட்டாக எடுத்து விட்டுட்டு எந்த இடத்துலையும் சுருக்கம் இல்லாமல் நான் தைக்கிறேன் பாருங்கள். அதுதான் நம்மளுக்கு மெயினேவும். ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நம்ம தைக்கணும். இப்போ பை பட்டிக்கிட்ட நான் ரெண்டு தையல் போடுவேன். ரெண்டு தையல் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். இல்லை ஒரு தையல் போதும்னாலும் எப்படினாலும் ஓகே தான் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கப் ஷேப் பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக எந்த இடத்துலையும் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்குது. இந்த பட்டிக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் லைனாக தான் இருக்கணும். இப்போ ஈ அன்ஈவனாக இருக்குது. ஸோ அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு பக்கமாக தச்சு எடுத்ததுக்கப்புறம் கொக்கி பீஸு ப்ளஸ் வந்து வி பட்டி தைக்கணும். ஸோ அதுக்கு வந்து எந்த பார்ட்டில் எங்கே வரணுன்றதை மிஸ்டேக் இல்லாமல் மார்க் பண்ணிவிட்டு இது இப்போ வந்து கொக்கி பார்ட்டு தைக்கணும். இப்போ ரெண்டையும் ஒன்றா வச்சு பாருங்கள். மேலே வந்து ஒரு கால் இன்ச் அளவு தையலுக்கு போயிடும். அது போக மீதி உள்ள கிளாத் வந்து அந்த லென்த் வந்து கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்கா இல்லாமல் பாருங்கள். மேலே ஆஃப் கால் இன்ச் அளவுக்கு தையலுக்கு போயிடும் கிராஸ் பீஸ் வச்சு தைக்கும்போது. ஸோ அது போக மீதி உள்ள கிளாத்து கரெக்டாக இருக்கா? இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து எப்பயும் தைக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சுட்டு ஆஃப் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கொக்கி பீஸ் தைக்கிறதுக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு அளவுக்கு வந்து தைச்சாலே போதும். சாரி கட் பண்ணிட்டு இப்போ நான் வந்து வி பட்டி தான் நான் தைக்க போகிறேன். இதில் வந்து ஆஃப் இன்ச் அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு
கால் இன்ச் அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம தைக்கணும், கோணல் மாணலாக தைச்சிடக்கூடாது. கால் இன்ச்சுனா அந்த கால் இன்ச்சு அளவுக்கு தைக்கணும். அதே மாதிரி நம்ம சென்ட்ரு டாட் பிடிச்சிருக்கிறது நம்மளுக்கு ஆப்போசிட் நம்மளுக்கு நம்மளை பார்த்த மாதிரி நம்ம எடுத்து விட்டுட்டு மேலே தைக்கணும். இப்போ அதை அப்படியே கையால் எடுத்து லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதிலேருந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு அதில் ஒரு தையல் எட்ஜில் இருக்கணும். கரெக்டாக சென்ட்ரு பார்த்து தைச்சிடாதீங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு அதில் வந்து எட்ஜில் தைக்கணும்.
இந்த இடத்துல பிகினர்ஸாக இருக்கிறவங்களாலும் சரி, நல்லா தைக்கிறவங்களாலும் சரி, ஒரு டயத்தில் மிஸ்டேக் கண்டிப்பாக விழுக தான் செய்யும். ஸோ அந்த மிஸ்டேக் இல்லாமல் நம்ம தைக்கிறதுல தான் இருக்குது. பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக இதில் வந்து த கண்டிப்பாக தப்பு விட விடுவோம். ஸோ அதை நீங்கள் வந்து எப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக் வராது. இப்போ அதை அப்படியே எடுத்து ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ரெண்டு ஜ இது துணியும் நம்ம மேப்பார்ட்டும் அந்த வீப்பட்டி தைக்கிறதுக்குள்ள கிளாத்தும் நம்ம வந்து தையல் போட்டிருப்போம், ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த துணி தையல் தெரியும். அந்த தையல்லேருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சாலே போதும். தள்ளி வச்சதுக்கப்புறம் அந்த துணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சென்டரில் பார்த்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ நான் தையல் போட்ட மாதிரி போட்டுட்டு இப்போ மேலே உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ஃபினிஷிங் நீட்டாக இருக்கா? இப்போ நம்ம வி ப வி பட்டி வி தைக்கிறதுக்கு நான் மார்க் பண்ணணும். ஸோ மேலே ஒரு கால் இன்ச்சு, கீழே ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே இருந்து மார்க் பண்ணிவிட்டு அதை ஃபோல்டு பண்ணிங்கன்னா சென்ட்ரு கிடைக்கும். சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு அது ரெண்டுக்கு இடையில உள்ள சென்டரில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வி பட்டி தைக்கலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் வந்து வி வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு மேலேயே தைச்சிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா வி ஷேப்புக்கு வராது. ஸோ அதனால தான் நீங்கள் வி வந்து ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக நம்ம வந்து இப்போ வந்து நிறையா பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமேவும் stitching இல் வந்து இறங்கிட்டாங்க. பியூட்டிஷியன் stitching எல்லாத்துலேயுமேவும் அது நல்ல விஷயந்தான். நம்ம ஆர்வத்தோடு நம்ம பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும். இது இது என்னோடய அட்வைஸ். எவ்வளோ படிச்சிருந்தாலுமே ஒரு கைத்தொழில்ன்றது பெண்களுக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ ஜென்ஸே ஆர்வத்தோடு வந்து stitching இல் இறங்கியிருக்காங்க. ஸோ எல்லாமே பாராட்டுக்குரியது தான். கேர்ள்ஸ் வந்து கண்டிப்பாக இது வந்து ஏதாவது ஒரு தைய இது கைத்தொழில் வந்து நீங்கள் வந்து பழகிக்கோங்க. அது வந்து நம்ம லைஃப்பில் எவ்வளவோ யூஸ் ஆகும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பட்டி தான் தைக்க போகிறேன். அதே இதில் ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் இன்ச்சுனா அந்த கால் இன்ச்சு அளவுக்கு தான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இருக்கணும். இப்போ அதுக்கு மேலே கையால் லேசாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. அமுக்கு தையல் போட்டுக்கரலாம். கொக்கி பட்டி வந்து ஈஸியாக தைச்சிடலாங்க. அந்த வி பட்டி தைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு கீழே வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்படி தான் நான் வந்து தைப்பேங்க. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, இல்லை நீங்கள் தப் தைக்கிற மெத்தடு வந்து தப்பு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன். எனக்கு வந்து எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிருவேன். ஸோ இது இல்லை கர கரெக்டான மெத்தடு இது இல்லை அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக எடுத்துக்கிறேன்.
இப்போ மீதி உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துட்டு இதோட ஃபினிஷிங் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்குதுன்னு. ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம தைக்கும்போது எந்த இடத்துலையுமே மிஸ்டேக் வராத அளவுக்கு தைக்கணும். இப் இப்போ ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா இது இவங்க வந்து ஹெம்மிங் பண்ணுற பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து கால் இன்ச் அளவுக்கு ஃபோல்டு பண்ணி தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபோ ஃபோ ஒரு ஃபோல்டு பண்ணி தைக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு செகண்டு தைக்கிற தையலை வந்து பிரித்து விட்ருவோம் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு. ஹெம்மிங் பண்ணுற வீடியோ வந்து நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். என்னென்ன உங்களுக்கு டவுட் வரும் இதில் எல்லாமே நான் வந்து தனித்தனியாக ஷார்ட்ஸில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய பேஜில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் என்னோடய பேஜில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். ஏன்னா அப்போ தான் எனக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. இப்போ ஸ்லீவ்ஸ் த தச்சு எடுத்தாச்சு. மெயின் இதில் இன்னொரு என்ன அப்படின்னா கிராஸ் பீஸ் தான். கிராஸ் பீஸ் கட் பண்ணுற வீடியோவும் நான் போட்டிருக்கேன், அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து நிறையா பேர்த்துக்கு இந்த என்னோடய கிராஸ் பீஸில் வந்து உங்களுக்கு அதிகமாக டிஃப்ரென்ஸ் தெரியும். என்ன அப்படின்னா நம்ம எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஸ்டார்டிங்கில் இது மாதிரி கிராஸாக வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். ஆனால் இந்த கிராஸுக்கும் ஒரு நான் இன் என்னை விட இன்னும் நிறையா பேர் தைப்பீங்க, அவங்க வச்சு தைக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்கும். ஆனால் நான் அந்த கிராஸ் வந்து அதிகமாக இருக்காத அளவுக்கு கரெக்டாக கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தைப்பேன். அதனால தான் என்னோடய கிராஸ் பீஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி தைச்சி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும், ஈஸியாக உங்களுக்கு வந்து குழப்பம் இல்லாமல் நீங்கள் வந்து தைச்சிக்கிருவீங்க. என்ன அப்படின்னா ரெண்டு பக்கமும் உள்ள கிராஸ் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் வந்து த தைச்சிட்டு இந்த மீ மேலே உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்தேன். ஏன் அப்படின்னா நம்ம ஃபோல்டு பண்ணும்போது இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் வந்து வெளியில் தெரியும். ஸோ அது தெரியாமல் இருக்கிறதுக்கு இப்போயே ஓரளவுக்கு நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ main piece plus front piece இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சு ஹிப் அளவு, அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸில் உள்ள ஹிப் அளவு இது எல்லாத்தையுமே நான் இப்போயே மார்க் பண்ணிடுவேன். ஹிப்பு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு பதினேழரை, அந்த இதுக்கு பாதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டே முக்கால் வரும். ஸோ அதை வந்து பேக் பார்ட்டை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அதை சென்டர்லேருந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நம்ம தையலுக்கு வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு விட்டுருப்போம். அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடை கிடைக்கும். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதாவது ஃபுல்லாக விரிச்சு விட்டு நீங்கள் அந்த பதினேழரை பதினேழே முக்கால் இன்ச்சை வந்து நீங்கள் மார்க் பண்ணும்போது ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒன்றரை இன்ச்சு கொடுத்துருக்கிறது வந்து கரெக்டாக விழுகாது. நீங்கள் ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த சென்ட்ரு பீஸு சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து நீங்கள் வந்து எவ்வளவோ அது வந்து அதையும் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நம்ம தைக்கிறதுக்கு தையலுக்கு எவ்வளோ விட்ருக்கோமோ அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும்.
இப்போ எல்லாத்தையுமே எந்தெந்த அளவுன்றதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ பேக் பீஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பீஸை வ வைக்கும்போது நல்ல பக்கமாக வைக்கக்கூடாது, உள் பக்கமாக அதே மாதிரி கெட்ட பக்கமாக அதே வைக்கணும். இப்போ இதை ஃப்ரண்ட்டில் எடுத்து விட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் நல்ல நல்ல பக்கமாக இருக்கும். ஸோ இதை வச்சு கரெக்டானு பா கரெக்டாக பார்த்துட்டு தான் நீங்கள் இது பண்ணணும். அதே மாதிரி ஹிப்பில் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கா, ஷோல்ட்ரு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஷோல்ட்ருக்கிட்ட வந்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி ஷோல்ட்ருலேருந்து பின்னாடி பின்னாடி வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் ஷோல்ட்ரு மெயின் கிட்ட வந்து ரெண்டு கிளாத்துமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி கீழே வந்து நம்ம ரெண்டு மார்க் பண்ணியிருப்போம், அந்த ரெண்டு பாயிண்ட்டுமே கரெக்டாக இருக்கணும். நம்ம ஃப்ரண்ட் பீஸில் குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து அந்த எக்ஸ்ட்ரஸாக இருக்குன்னு சொன்னேன்ல, அது இந்த மாதிரி தான் இருக்கணும். முன்னாடி பக்கம் இருக்கக்கூடாது, பேக் சைடு இருந்தால் ஓகே. அதை வந்து கரெக்டாக கிராஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ கிராஸ் பீஸ் வச்சு தச்சு எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸை வந்து நான் வந்து எட்ஜில் வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு அதையும் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் தைப்பேன். இது இந்த மெத்தடு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸி. ஸோ நீங்கள் அதை அப்படியேவும் அந்த ஓப்பன் பக்கமாக நம்ம ஃபோல்டு பண்ணியிருக்கோம்ல, அது வந்து அந்த கழுத்து பீஸில் இருக்கிற மாதிரியும் க்ளோஸாக இருக்கிற பகுதி வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து தையல் போட்டே வர்றேன். இதை ஃபுல்லாக தைச்சதுக்கப்புறம் ஷோல்ட்ருக்கிட்ட வரும்போது அந்த ரெண்டு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண கிளாத்து வந்து தைக்கிறதுக்கு ஆப்போசிட் பக்கம் தான், மேலே உள்ள பக்கம் தான் எடுத்து விடணும். அதான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி தான் தைக்கவும் செய்யணும். அதே மாதிரி கிராஸ் பீஸ் தைக்கும்போது அந்த கழுத்தில் உள்ள கர்வ் லைன் வருது பார்த்திங்களா, அந்த வளைவுக்கிட்டலாம் இழுக்கக்கூடாது. கிராஸ் பீஸையும் ப்ளவுஸையுமே இழுக்கக்கூடாது. அந்த பொத்துனாப்புலன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம வந்து கிராஸ் பீஸை வச்சு தைக்கணும். அப்படி தைச்சிங்கன்னா அதோடய ஃபினிஷிங் பார்த்தீங்க அப்படின்னா இழுக்காமல் ஆம் ஹோல் கிட்ட சுருக்க வருது, பேக் சைடு சுருக்க வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த மிஸ்டேக் வந்து நம்ம இதில் தைச்சோம் அப்படின்னா அதில் மிஸ்டேக் வரத்தான் செய்யும். இந்த மாதிரி இழுக்காமல் கரெக்டாக மெதுவாக நீங்கள் தைச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த சுருக்கம்லாம் வராது, நீட்டாக இருக்கும். கிராஸ் பீஸ்க்குமே நான் வந்து லாங் வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கழுத்துக்கிட்ட வரும்போதும் இழுக்கக்கூடாது. அந்த கிரா அந்த கீழே இருக்கிற மெயின் பீஸ் வந்து அப்படியே இருக்கணும். கிராஸ் பீஸை மட்டும் லைட்டாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து தான் நம்ம வந்து கிராஸ் பீஸ் தைக்கணும். கழுத்து பகுதி மட்டும் என்றைக்குமே இழுத்து இந்த இதில் தைக்கிறதுலேயும் சில பேர்த்துக்கு கழுத்து வந்து லூஸ் ஆயிரும், இறங்கி வருது அப்படின்லாம் மிஸ்டேக் சொல்லுவாங்க கஸ்டமர்ஸு. ஸோ அதெல்லாம் நம்ம இப்படி தைக்கும் போதே சின்ன சின்ன இதெல்லாம் தப்பெல்லாம் நம்ம கரெக்ஷன் பண்ணிட்டு தான் என்றைக்குமே ப்ளவுஸில் வந்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கொடுக்கணும்.
இப்போ அந்த இதை அப்படியே எடுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம கட் பண்ணியிருப்போம். அதை ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் அதை ஒரு ஃபோல்டு பண்ணிக்கிட்டீங்க. அந்த we piece வந்து வெளியில் தெரியக்கூடாது, தெரியாத அளவுக்கு அந்த இதில் ஃபோல்டு பண்ணிவிட்டு அதில் வந்து துணி நிறையா இருக்குது, அந்த அளவுக்கு எட்ஜில் நான் தையல் போட்டேன், அந்த இதெல்லாம் வேண்டாம். நம்மளுக்கு கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம தையல் போட்டாலே போதும். சின்ன பொடி தையல் போட்டீங்க அப்படின்னா அதை இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். இது ஃபுல்லாக இப்போ தச்சு எடுத்துக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய யார் யாருக்கு என்னென்ன மாடல்ஸில் ப்ளவுஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அதை வீடியோ நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த எட்ஜில் வரும்போது துணியை வந்து கரெக்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தையல் போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு தையல் போடும்போது நான் வந்து இதே மாதிரி பேக் சைடு திருப்பி விட்டுட்டே நான் தையல் போடுவேன். நல்ல பக்கமாக திருப்பிட்டு நான் தையல் போட மாட்டேன். இது இந்த தையல் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடியில் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அந்த நூல் வந்து வெளியில் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு தைச்சிட்டே வரணும். நார்மல் ப்ளவுஸ் lining ஐ காட்டிலையும் நார்மல் ப்ளவுஸு ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. நார்மல் ப்ளவுஸ் தாங்க ஈஸியில் இருக்கிறதுலேவும். க்ரா என்ன மெயினு நம்மளுக்கு ஃப்ரண்ட் பீஸு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து கிராஸ் பீஸ் தைக்கிறதா, வேறு எதுவுமே வேலை இல்லை. இதே நம்ம lining னா lining வச்சு ஒரு ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு அந்த lining பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் தான் அதிக வேலை இருக்கும். இப்போ பாருங்கள் நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் தைக்க நம்ம ஏற்கனவே ஸ்லீவ் வந்து எல்லாமே ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து அப்படியே ஜாயின் பண்ணுறது தான். ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இன்னும் குடஞ்சி கட் பண்ணலை. நான் தைக்கும்போது மட்டும்தான் குடஞ்சி கட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா தைக்கிற தைக்கும்போது தைக்கிற அவசரத்தில் என்ன பண்ணுவோம், ரைட் அண்ட் லெஃப்ட்டு பார்க்காம நம்ம வந்து ஜாயின் பண்ணிடுவோம். ஸோ நான் தைக்கும்போது தான் ரைட்டுக்கு எது லெஃப்ட்டுக்கு எதுன்றதை நான் வந்து க கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் தைப்பேன். ஆஃப் இன்ச்சு கேப் இருந்தாலே போதும். இதுக்குமே நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போய் என்னோடய பேஜில் என்னென்ன டவுட்டுக்கும் அந்தந்த டவுட்டுக்கு நீங்கள் போய் வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ நான் ரைட் சைடு வந்து குடஞ்சி கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு செ ஷோல்டரோட சென்டரையும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து கரெக்டாக இது மாதிரி வச்சு பாருங்கள். ஏன்னா எக்ஸ்ட்ரா துணி கொடுக்குறோமா இல்லை முன்னாடி நம்ம மார்க் பண்ணதுக்கு முன்னாடி இருக்கான்ற மிஸ்டேக்கெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ அதிலேருந்து நான் வந்து அரை இன்ச்சு அளவுக்கு, ஏன்னா தையலுக்கு வந்து அரை இன்ச்சு விட்டோம்னா அரை இன்ச்சு அளவுக்கு தான் அந்த தையல் இருக்கணும். காய் இன்ச்சுனா காய் இன்ச்சு. இப்போ நீங்கள் அரை இன்ச்சு விட்டுட்டு காய் இன்ச்சு தைச்சிங்க அப்படின்னா ஸ்லீவோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காய் நீங்கள் எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த காய் இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஆயிரும். ஸோ நீங்கள் அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு அளவுக்கு தான் தைக்கணும். அதே மாதிரி இந்த ஷோல்டருக்கு அடுத்து தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆம் ஹோல் கிட்ட வரும்போது ஸ்லீவை வந்து இந்த மாதிரி இழுத்து கிளா மெயின் பீஸையும் இழுத்து தைக்கக்கூடாது. ஸ்லீவையும் அதே மாதிரி மெதுவாக தைச்சிட்டு தான் வரணும். ரொம்ப இழுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஆம் ஹோல் சுருக்கமெல்லாம் இதில் வரும். இழுக்காமல் நம்ம வந்து க மெதுவாக தைச்சி எடுத்துட்டாலே போதும். இதுலேயும் ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. பொடி தையல் போட்டிங்க அப்படின்னா சேஃபாக இருக்கும், பிரியாது ரொம்ப நாளைக்கு. ஏன் நம்ம இந்த இடத்துல வந்து அரை இன்ச்சு விட்றோம் அப்படின்னா, சில பேர் நிறைய கால் இன்ச்சு அளவுக்கு துணி விட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு டைம் போட்டதுக்கப்புறமே அந்த துணியெல்லாம் சுருண்டுக்கிறோம். அதுவும் இது வந்து காட்டன் கிளாத்துன்றனால சுருண்டுக்கிறோம். ஸோ சுருண்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த தையல் போட்ட இடமெல்லாம் பிரிஞ்சிரும். அதுக்காக தான் நம்ம ஒரு அரை இன்ச்சு விட்டால் கூட ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்லீவோட சுற்றளவு பார்த்துக்கோங்க, அஞ்சு இன்ச்சு. அந்த அஞ்சு இன்ச்சை நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு மூணு இன்ச்சு வரைக்கும் தையல் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு கீழே நம்ம ரெண்டு ஹிப்பு கிட்ட மார்க் பண்ணியிருப்போம், அது ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒன்றா வச்சுட்டு அதே மாதிரி ஆம் ஹோல் கிட்ட நம்ம வந்து கட் பண்ணியிருப்போம், சிசர் கட் பண்ணியிருப்போம், அந்த இதுவும் கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதிலேருந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் தையல் கொண்டு வந்தாலேவும் ஆம் ஹோல் கிட்ட எந்த ஒரு இது இல்லாமல், அதாவது தைக்கிற தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணுமே தவிர வி ஷேப்புக்கோ கோணல் மாணலாவோ இருக்கவே கூடாது. ஷோல்டர்லேருந்து உங்களுக்கு அந்த ஆம் ஹோல் கிட்ட அந்த ஜாயிண்ட் கிட்ட எவ்வளோக்கு வருதுன்றதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம ஏற்கனவே சிசர் கட் பண்ணியிருப்போம், அது ரெண்டுமேவும் கீழே மேலேயுமே கரெக்டாக இருக்கணும். அந்த இதில் நீங்கள் தைச்சா மட்டும்தான் நம்ம வந்து ப்ளவுஸ் கரெக்டாக தச்சிருக்கோன்றதுக்கு அர்த்தமேவும். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இதில் உங்களுக்கு தேவையான மூணு தையலோ நாலு தையலோ போட்டு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம கையிலேருந்து தைச்சிட்டு அப்படியே ஆம் ஹோல் கிட்ட தைக்கும்போது ஸ்ட்ரைட்டாக வராது தையல். அதாவது ஸ்டார்டிங் தைக்கிறவங்க அதுக்குத்தே நீங்கள் நம்ம வந்து நியூஸ் பேப்பர்லேயோ இதிலெல்லாம் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரவுண்டெல்லாம் ட்ரா பண்ணி அந்த மாதிரி தைக்கும்போது அடுத்து நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மல் ப்ளவுஸு ஈஸியாக எப்படி தைக்கிறது, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வராமல் எந்த அளவுக்கு நீட்டாக தைக்கிறதுன்றதை நான் வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நீட்டாக சுருக்கம் இல்லாமல் தைக்கிறோமோ அந்த அளவுக்கு கஸ்டமர்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க. அந்த தச்சு கொடுக்குறதுலேயும் நம்மளோட பங்கு அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு என்ன வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.